எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜெர்மனியா ஆண்டு வந்த அரச குடும்பத்தில் மகளாக பிறந்தார் இவருக்கு பதினான்கு வயது நடந்து கொண்டிருந்த போது இவருடைய பெற்றோர் இவரின் ஹென்றி என்பவருக்கு மனமுடித்து கொடுத்து விட்டனர் அப்படி இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் இவர் தன்னுடைய கணவருக்கு மிகவும் பிரமாணிக்கமாக இருந்தார் மெட்டல்டாவிற்கு ஆடம்பரமான வாழ்க்கை வாய்க்கப்பட்டிருந்தாலும் இவருடைய மனம் அதில் நாட்டம் கொள்ளவில்லை மாறாக கடவுளோடு ஜெப வாழ்க்கையில் ஈடுபடுவதிலும் விதவைகள் கைவிடப்பட்டோர் அனாதைகள் இவர்களுக்கு சேவை செய்வதிலுமே மனம் அதிக ஈடுபாடு கொண்டது அதனால் இவர் தன்னுடைய நாட்டில் வாழ்ந்து வந்த ஏழைகள் கைவிடப்பட்டு அநாதிகள் விதவைகள் போன்றோருக்கு உதவி செய்வதில் மும்முரமாக இருந்தார் இவருடைய கணவரும் இதற்கு மறப்பேதும் சொல்லாமல் இவரை தட்டி கொடுத்து கொண்டே வந்தார் கடவுள் இந்த தம்பதியினருக்கு இரண்டு ஆண் கொடுத்து ஆசிர்வதித்திருந்தார் இப்படியெல்லாம் நன்றாக கொண்டிருந்த தருணத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மெட்டில்டாவின் கணவர் ஹென்றி திடீர் என்று நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி அப்படியே இறந்து போய்விட்டார் இதனால் மெட்டில்டா அடைந்த துயருக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது இவர் அந்த துயரத்திலிருந்து மீண்டு வருவதற்கு வெகு நாட்கள் ஆனது கணவரின் இறப்புக்கு பிறகு மெட்டில்டா தான் ஜெர்மனியின் அரசியாக உயர்ந்தார் மக்களை நீதி வழியில் வழிநடத்தி சென்றதோடு மட்டுமல்லாமல் ஏழைகள் அனாதைகள் கைவிடப்பட்டோர் கைம்பெண்கள் இவர்களுக்கு ஆற்றி வந்த சேவையினை தொடர்ந்து செய்து வந்தார் இதற்கிடையில் இவரின் இரண்டு புதல்வர்களும் வளர்ந்து பெரியவர்களானார்கள் அவர்கள் இருவரும் வளர்ந்த பின்னர் அரசியான மெட்டில்டா தங்களுடைய தாய் அரசாங்க சொத்துக்களை தேவையில்லாமல் விதையும் செய்கின்றார் என்று சுமத்தி இவரை அரசாங்க பொறுப்பிலிருந்து நீக்கி பதவியை தங்கள் வசமாக்கிக் கொண்டார்கள் தன்னுடைய பதவி போனதை பற்றி கவலைப்படாத மெட்டில்டா தன்னுடைய பிள்ளைகள் அப்படி நடந்து கொண்டதை நினைத்து பெரிதும் வருந்தினார் மெட்டில்டா தன்னுடைய கடைசி நாட்களை ஒரு துறவற மடத்தில் கழித்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அங்கேயே தன்னுடைய ஆவியை ஒப்படைத்தார் ஒரு அரசியாக செழிப்பான வாழ்க்கையை அமைய நாட்டம் கொள்ளாமல் கடவுளுக்கு தன்னை முற்றிலுமாக ஒப்புக் கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்வதில் தன்னுடைய வாழ்வை செலவழித்தார் நாம் பணக்காரராகவோ ஏழையாகவோ இருந்தாலும் நம்மாலும் புனிதராக முடியும் என்பதைத்தான் தூய மெட்டில்டா நமக்கு கற்றுத் தருகின்றார் நாமும் தூய மெட்டில்டாவை போல ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்காக நம்மை அப்பணித்து வாழ்வோம் இறை ஆசிரியரை பெறுவோம் தூய மெட்டில்டா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்